ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் குவைத் அரசு குறித்தோ அல்லது பொலிட்டிக்கல் ரீதியான எந்த ஒரு பிரச்சனை குறித்தோ தவறான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் போட வேணாம். நம்முடைய கருத்து சரியாக இருந்தாலும் அது தவறாக தான் வந்து போய் முடியும். ஒரு குவைத்தியே தற்பொழுது ஜெயிலில் இருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக குவைத்தில் இருக்கணும். அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு எச்சரிக்கை செய்தி குவைத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத் முக்கியமான செய்திகளும் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய கப்து ஏரியாவில் வாகனம் ஓட்டக்கூடிய வெளிநாட்டவர்கள் கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு சாலை விபத்து ஏற்பட்டு ஒரு நபர் வந்து அந்த இடத்துல சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காங்க. குவைத்தினுடைய தீயணைப்புத்துறை வந்து ஒரு முக்கியமான அலர்ட் வார்னிங்கையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கப்து ஏரியாவில் வாகனத்தை இயக்கக்கூடியவங்க ஸ்பீட் லிமிட்டை சரியான முறையில் வாகனத்தை வந்து ஓட்டுங்க. நூற்றி இருபது ஸ்பீடில் போகணும் அப்படின்னா அதில் நூற்றி இருபது ஸ்பீடில் தான் போகணும். அதற்கு குறைவான ஸ்பீட்லேயோ அல்லது அதிகமான ஸ்பீட்லேயோ வந்து போகாதீங்க. குறைவான ஸ்பீடு இருக்கக்கூடிய இடங்களில் குறைவான ஸ்பீடில் போங்க. எல்லா இண்டிகேட்டரையும் பயன்படுத்துங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கப்து ஏரியாவில் வாகனம் ஓட்டக்கூடியவங்க கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் குவைத் மன்னர் குறித்தோ அல்லது அரசு ரீதியான எந்த ஒரு விவகாரங்கள் குறித்தோ பொலிட்டிக்கல் ரீதியான விவகாரங்கள் குறித்தோ சமூக வலைத்தளங்களில் போட வேணாம். குறிப்பாக குவைத்தில் வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள், எம்பிக்கள் இவர்கள் குறித்த தவறான கருத்துக்களையோ அல்லது நமக்கு சரின்னு படக்கூடிய கருத்துக்களையோ சமூக வலைத்தளங்களில் வந்து போடக்கூடாது. ஒரு குவைத்தி பார்த்தீங்கன்னா மறைந்த மன்னர் குறித்து ஏதோ ஒரு தகவலை போட்டிருக்காங்க. அது தவறாக போய் முடிஞ்சு தற்பொழுது அந்த குவைத்தியை வந்து கைது செய்து சட்ட நடைமுறைக்கு வந்து உட்படுத்தியிருக்காங்க. நிறையா நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, பொது வழியிலையும் சரி, குவைத்திட்ட நான் வேலை பார்க்குறேன், ரொம்ப கொடுமைப்படுத்துகிறேன், அந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருந்தாலும் குவைத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட நடைமுறைப்படி தான் வந்து எல்லாமே செயல்படணும். அதில் தான் வந்து நாம் தீர்வு காண முடியும். நாம் நம்ம இஷ்டத்திற்கு சமூக வலைத்தளங்களில் போட்டு அதற்கான தீர்வுகள் வந்து கிடைக்காது. ஸோ வெளிநாட்டவர்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்முடைய இந்தியன் எம்பசிக்கு போய் அதன் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் நான் வந்து ஒரு ஏஜென்சி மூலமாக வந்தேன், அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தைக்கே இங்கே வந்து யாருமே பதிலளிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான சம்பவங்களை நாம தான் வந்து கவனமாக இருந்துக்கிடணும். மூன்றாவது செய்தி, குவைத்தில் நாளைக்கு மிகப்பெரிய அளவில் பனிமூட்டம் இருக்கும். எல்லா வாகன ஓட்டிகளும் கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. இண்டிகேட்ரு அதே போல் முன் விளக்குகளை வந்து ஒளிர விட்டுக்கிட்டே வாகனத்தை ஓட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரம் மீட்டருக்கும் குறைவான தூரத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் தான் கண்ணுக்கு தெரியும். ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மட்டும் தான் தெரியும். தூரமாக வரக்கூடிய வாகனங்கள்லாம் தெரியாது. ஸோ ஸ்பீடு லிமிட்டு, உங்களுடைய மின் விளக்குகள்லாம் எரியுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி வாகனத்தை நாளை காலையில் எடுத்துகிட்டு போங்க கம்பெனிக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய புதிய மன்னராக Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் நாளை காலையில் பத்து மணிக்கு சரியாக வந்து பதவியேற்க இருக்காங்க. இதற்காக பார்லிமெண்ட்டில் எல்லா வேலையுமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. அரசியலமைப்பு சட்டப்படி என்ன நடைமுறையோ அது நாளைக்கு ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். புதிய மன்னர் வந்ததற்கு பிறகு குவைத்தில் நிறைய நடைமுறைகள் சேஞ்ச் பண்ணப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஃபேமிலி விசா, அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான சரியான நேரத்தில் சம்பளம் கிடைக்கிறதாகட்டும், குவைத் லேபருக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளாகட்டும், இதிலலாம் சேஞ்சஸ் வரணும். கட்டாயம் இதற்கான முயற்சிகளை வரக்கூடிய புதிய மன்னர் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.